எல்லாருக்கும் வணக்கங்க இந்த பிள்ளைகளை பாருங்கள் இவங்க வந்து ஜீகச்சுக்குள்ள ரெண்டு கருப்பிங்க போட்ட குட்டிங்கன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன் இல்லைங்களா எட்டு குட்டி ஒன்று அஞ்சு குட்டி ஒன்று போட்டிருந்தது இந்த குட்டிகளுக்கு வந்து அவங்க அம்மாங்களால் பால் கொடுக்க முடியாத அளவுக்கு அங்கே வந்து ரொம்ப தடங்கள் ஏற்பட்டது தடங்கள்னால் அங்கே வந்து கட்டட வேலை நடக்குது அந்த கட்டட வேலை செய்கிறவங்க அம்மா பாப்பிங்க வந்து அந்த பக்கம் போனால் கடிச்சிடும் அப்படின்னு சொல்லி பயந்துட்டு கல் எடுத்து போடுறது துரத்துறது குட்டிங்க கிட்டேயே போய் பால் கொடுக்க விடாமல் தொடர்ந்து வந்து துரத்திட்டே இருந்தாங்க குட்டிங்கெலாம் பாருங்கள் எவ்வளோ லீனாக இருக்குது பால் இல்லாமல் எவ்வளோ உள்ளியாக இருக்குது பாருங்கள் அப்புறம் அதுங்களுக்கு வந்து பால் கட்டிக்குது பால் கொடுக்க முடியாததுனால பால் கட்டிக்குது இன்னொன்று இவங்க இருந்த இடம் வந்து மழை வந்தால் கண்டிப்பாக தண்ணி உள்ள போகிற மாதிரி ஒரு பொங்கில் இருந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது அட்டைங்கெல்லாம் அடுக்கி வச்சுருந்த இடத்துல அடியில் போய்ட்டு போட்டிருந்தது சாப்பாடு தண்ணி இல்லாமல் இதுங்க ஒரு பக்கம் பால் கொடுக்க முடியாத இதுங்களோட அம்மா ஒரு பக்கம் அம்மாங்க எல்லாம் எவ்வளோ சிரமம்னு நினச்சி பாருங்கள் அவங்க போனால் துரத்துறது இவங்க கத்திக்கிட்டு வெளியில் வந்து திரியும் போது அந்த கட்டடை குழியில் போய் விளறது சப்பில் தண்ணியில் போய் விளறது இந்த மாதிரி நிறைய நடந்துருச்சு இதையெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து இவங்க அம்மாங்களுக்கும் நான் குட்டியிலேருந்து சாப்பாடு போட்டுட்ருக்கேன் இவங்க பாட்டிக்கும் நான் தான் சாப்பாடு போட்டுட்ருந்தேன் அவங்க பாட்டி இறந்துட்டாங்க அவங்க சித்தி இருக்காங்க ஒருத்தர் அவங்களும் அங்கே தான் இருக்காங்க எல்லாமே வந்து அண்ணன் ஒன்று இருக்குது இவங்களுக்கு அண்ணன் ஒன்று இருக்குது அவங்களுக்கும் நான் தான் சாப்பாடு போட்டுட்ருக்கேன் பிறந்ததுலேருந்தே அவங்களுக்கு நான் தான் சாப்பாடு போட்டுக்கிட்டு இப்போ என்னாச்சுன்னா இவங்களை கட்டாயமாக அவங்க கிட்ட இருந்து பிரித்து எடுத்துக்கிற சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டுச்சு ரொம்ப பாவமாக இருந்தது இத்தனது குட்டிங்களை வந்து இருந்து பிரிக்கக்கூடாது குறைஞ்சது ஒன்றரை மாதமாவது அவங்க பால் தான் இம்யூனிட்டி இருக்கும் சில நோய்கள்லாம் வரும்போது அவங்க தாக்கு பிடிப்பாங்க இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் தானே ஆனால் அதை பார்க்கும்போது இவங்க சாப்பாடு இல்லாமல் பாலை குடிக்க முடியாமல் எங்கேயோ ஒரு புதரில் எங்கேயோ ஒரு பொங்குக்குள்ளே வந்து இருக்காங்களா இறந்தாங்களான்னு தினம் தினம் வேதனை பட்டுக்கிட்டு நைட்டு வீட்டுக்கு வந்தால் மழை வந்தால் பயம் வெயில் நிறைய அடித்தா பயம் எங் விடிஞ்ச உடனே எந்தெந்த குட்டி எங்கெங்கே என்ன பண்ணியிருக்கோ தெரியல எப்படி இருக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு திக்கு திக்கு திக்குன்னு பயந்துட்டு ஓடணும் ஓடி முதல்ல குட்டிங்களை பார்த்து எல்லாம் கவுண்ட் பண்ணி பதிமூணு இருந்தால் நிம்மதி சந்தோஷம் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து இங்கே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன் இங்கே பாருங்கள் இந்த வீடு வந்து முழுக்க காலியாக தான் இருக்குது வெளியே வந்து பெரிய போட்டி இருக்குது அதில் வந்து கரடி வெண்பட்டு இந்த மேட்டிங் சீசன்னால் மேலே விட்டுருக்கேன் நான் இன்னும் ஏபிசி பண்ணலை கீழே இருக்காங்க ஃபீமேல் பப்பி அஞ்சு பப்பி கீழே இருக்குது மேல் பப்பி மூணு இருக்குது அதுவும் இல்லாமல் நயன்த்ரா நயன்த்ரா குட்டிங் இருக்குது இப்போ குட்டி போட்டிருக்கு நைன்த்ரா மூணு குட்டி போட்டிருக்கு இந்த ஒயிட்டு ப்ரௌன் போட்டிருக்கு இல்லைங்களா அது வந்து நயன்த்ரா குட்டி அதே மாதிரி நயன்த்ரா ஏற்கவே போட்ட குட்டிங்க இப்போ வந்து மெச்சூர் ஆகி அதுங்க ரெண்டு இருக்குது ஏபிசி பண்ணக்கூடிய நிலமையில் இருக்காங்க பாருங்கள் இவங்க வந்து இங்கே சுதந்திரமாக சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தான் இருக்காங்க ஆனால் அவங்க அம்மாங்க வந்து அங்கே குட்டிங்களை நினச்சி தினமும் நான் காலையில் அங்கே போகும்போது என்னை பார்த்த உடனே வேகமாக ஓடி வந்து என்னை பார்த்து கேட்குறது எங்கே எங் எங்கள் பிள்ளைங்க எங்கே நீ எங்கே பையில போட்டு எங்கே தூக்கிட்டு போன எங்கள் பிள்ளைங்கள என்ன பண்ணுறாங்க எப்படி இருக்காங்க ஏன் எங்ககிட்டருந்து பிள்ளைங்களை பிரிச்சுட்ட நாங்கள் பால் குடிக்க முடியாமல் தவிக்கிறோம் எங்கள் பிள்ளைங்கள நாங்கள் திரும்பவும் பார்க்க முடியாதா எங்கள் பிள்ளைங்க அம்மா அம்மா அழுவாங்களே நீ என்ன பண்ணுற எங்கள் பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்குறியா சாப்பாடு போடுறியா இப்படி நம்ம மனுஷருங்களுக்குள்ளே என்னென்ன தோணும் அந்த கேள்விகளை வந்து அதுங்க அதுங்க மொழியில் வந்து என்கிட்ட பேசுதுங்க அழுவுதுங்க கத்துதுங்க என் மேலே ஏறிக்கிட்டு இது பண்ணுதுங்க அப்புறம் நான் வீட்டுக்கு வரும்போது என் கூடியே வராங்க இந்த அம்மா கூடியே போனால் நம்ம பிள்ளைங்களை பார்க்கலாம் இவ தானே பையில போட்டு எடுத்துகிட்டு போனால் இவ கூடியே நம்ம போகலாம் போனால் நம்ம பிள்ளைங்கள கண்டிப்பாக பார்க்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் கூடையே வராங்க வந்து என்ன பண்ணுறது பாதி தூரம் வரும்போதே இந்த ஸ்டேட்டில் இருக்க பப்பிங்களாம் பார்த்துட்டு கொலைக்க ஆரம்பிச்சிட்றாங்க அவங்க வர முடியாமல் திரும்பி போயிடுறாங்க சப்போஸ் வந்து டிஸ்டபன்ஸ் இல்லைன்னா கண்டிப்பாக அவங்களும் வீட்டுக்கு வந்துடுவாங்க வர முடியும் நான் ஆட்டை வச்சு எடுத்துகிட்டு வந்தால் இங்கே இருக்க பெரிய பப்பிங்க வந்து விடாது என்ன பண்ணுறதுன்னு தெரியல சங்கடத்தோடு தான் இவங்களுக்கு வந்து இப்போ நாலஞ்சு நாள் ஆச்சு இங்கே தான் இருக்காங்க நல்லா பால் ஊற்றுனா சாப்பிட்டுக்கிறாங்க பால் குடிச்சிட்டு பாருங்கள் இந்த மாதிரி கப்புன்னு படுத்து தூங்கிடுவாங்க தினமும் ரெண்டு முறை க்ளீன் பண்ணிடுறேன் பார்த்திங்களா ரெண்டு முறை க்ளீன் பண்ணிடுறேன் நல்லா க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை ரெண்டு பிளேட் வச்சுருக்கேன் பெரிய பெரிய பிளேட்டு இருந்தாலும் அவங்க அடித்து கொண்டு தான் சாப்பிட்றாங்க நம்ம தனித்தனியாக வைச்சாலும் ஒரே பிளேட்டில் தான் போய் குவிகிறாங்க அதை வந்து நம்ம செப்ரேட் பண்ணி இது பண்ண முடியலைங்க இங்கே பாருங்கள்ல தூக்கம் வந்துருச்சு தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க சின்ன பையன் பார்க்குறது பாருங்கள் குட்டி பையன் ப்ரௌனி தங்கம் ப்ரௌனி தங்கம் எல்லாம் தூங்குங்க பார்த்தீங்களா சாப்பிட்டாங்க எல்லாம் வந்து படுத்துட்டாங்க ஒருத்த மட்டும் அதா அந்த ரூம்குள்ளே போகிறான் போயிட்டு யூரின் போயிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன் ஆ பார்த்தீங்களா யூரின் போகிறாங்க யூரின் போகிறாங்க பாருங்க யூரின் போயிட்டு இப்போ வந்து அவங்களும் படுத்துக்குவாங்க அங்கே பார்த்திங்களா சொன்னேன் இல்லையா பாருங்க வரங்க பாருங்கள் படுத்துக்கிட்ட செல்லாம் படுத்துக்க எவ்வளோ டிசிப்ளின் பாருங்கள் ம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம தூங்குகிற இடத்துலையே யூரின் போகாமல் தள்ளி போய் தூரமாக விட்டுட்டு வந்து நம்ம மனுஷருங்க அப்படி தானே பண்ணுவோம் தூங்கிறதுக்கு முன்னாடி யூரின் போயிட்டு வருவோம் இல்லையா அதே சேம் பாலிசி தான் இவங்களுக்கும் தூங்குறதுக்கு முன்னாடி போய் தூரமாக போய் யூரின் போயிட்டு வந்து படுத்துட்டாங்க பாருங்கள் சாப்பிட்டாங்க படுத்துட்டாங்க மூணு நேரமும் பிள்ளைங்க வந்து இப்படி தான் சமத்தாக இருக்காங்க சமத்து பிள்ளைங்க ரொம்ப நல்ல பிள்ளைங்க இவங்களுக்கு வந்து அடாப்ஷனுக்கு வந்து குரூப்பில் போட்டிருக்கங்க யாராவது குட்டி வேணும்னா தயவு செஞ்சு இவங்களை எடுத்து வளர்த்துங்க நல்ல பிள்ளைங்க பாருங்கள் அழகெல்லாம் பார்க்காதீங்க எல்லாம் கருப்பு கலராக தான் இருக்காங்க எல்லாம் ஒன்றை பார்த்த மாதிரியே இருக்குது வித்தியாசமே தெரியல ஒரு குட்டி பார்த்துட்டு இன்னும்னு பார்த்தா அதுவும் அதே மாதிரி தான் இருக்குது டிஃப்ரென்சியேட் பண்ணி பார்க்க முடியல தயவு செஞ்சு குட்டிங்க அழகாக பார்க்காதீங்க அதுங்க பாசத்தை மட்டும் பாருங்கள் அதுங்க பாசத்தை பாருங்கள் நம்ம எப்படி வளர்க்குறோமோ அப்படி தான் நம்மகிட்ட அதுங்க இருக்கும் பாசமாக இருக்கும் பொதுவாகவே நாய்க்குட்டிங்க வந்து ஒரு பிஸ்கட் போட்டுட்டாவே காலமெல்லாம் நம்ம காலை சுற்றி வருங்க நம்மளை பார்த்தோம் ஆளாட்டுங்க நம்ம கூடேயே இருக்கணும்னு ஆசைப்படுங்க ஒரு நாளைக்கு ஒரு பிஸ்கட் போட்டாவே அப்படின்னா நம்ம கூடவே வச்சு வளர்த்துனோம்னா அதுங்க எவ்வளோ பாசமாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள் தயவு செஞ்சு அழகாக பார்க்காதீங்க கருப்பு நீரைன்னு ஒதுக்காதிங்க பொட்டைக்குட்டினும் ஒதுக்காதிங்க பொட்டைக்குட்டிங்க தான் நல்லா குழச்சிக்கிட்டு ரொம்ப என்ன சொல்கிறது விசுவாசமாக இருக்காங்க ரொம்ப விசுவாசம் பயங்கர இதாக இருக்காங்கப்பா உண்மையிலேயே வெள்ளை குட்டிங்க சூப்பர் அவங்களுக்கு மட்டும் ஏபிசி பண்ணிட்டா மேல் பப்பியோட ஒயிட் பப்பி தான் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் நிஜமாகவே அதனால தயவு செஞ்சு மக்களை நான் அன்போடு கேட்டுக்கிறேன் எல்லாரும் இது மாதிரி ஜீவன்களை எங்கே பார்த்தாலும் தயவு செஞ்சு ஆளுக்கு கொண்டு எடுத்துகிட்டு போய்ட்டு வீட்டுக்கு ஒன்றுன்னு நம்ம வீட்டில் இடம் கொடுத்தா இவங்க ஏன் தெருவில் கையேந்தி நிற்க போகிறாங்க கல்லட்டி வாங்க போகிறாங்க விச வச்சு இவங்களை யார் கொல்ல முடியும் சரிங்களா நம்ம பாதுகாப்பு கொடுத்துட்டா